அன்னைக்கு ஒரு வீடியோ, அதில் ஒரு இஸ்லாமியர் பேசுறாரு, ஒரு விஷயத்தை பற்றி பேசுறாரு. அதாவது பைபிள் பொய் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. ஏன்னா அங்கே கேட்குற கேள்விகளை பார்த்தா விழுந்து போகக்கூடிய நிலைமையில் உள்ள கேள்விகள். அது என்னன்னா, அதாவது இயேசுவுடைய தலைமுறை பட்டியல் மத்தேயு 1வது அதிகாரத்திலையும் லூக்கா 3வது அதிகாரத்திலையும் இருக்கு. இதுல இயேசுவின் வளர்ப்பு தந்தை பெயர் வந்து யோசேப்பு. அப்ப இந்த யோசேப்பு அவருடைய தகப்பனாருடைய பெயர் மத்தேயு சுவிசேஷத்துல யாக்கோபுன்னு குறிக்கப்பட்டிருக்கு, லூக்கா சுவிசேஷத்துல ஏலின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டுக்கும் மத்தேயுல யாக்கோபுனியும் லூக்காவில ஏலி அப்படின்னு இருக்கு. இந்த இயேசுவின் தலைமுறை தொடக்கத்திலேயே தப்பு அப்படின்னு சொன்னா பைபிளே தப்பு தானே, பைபிள் வந்து ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு காரியம் தானே, இதை படிச்சா தெரியாதவங்க படிச்சா என்ன ஆகுதுங்கிறது மாதிரி அந்த இஸ்லாமியர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அப்ப அதுக்கு அது என்ன விளக்கம், அது ஏன் அப்படி, எதனால அப்படி ரெண்டு பேரும் மாறி வந்திருக்கு, முதல்ல நம்ம பார்க்கணும். இது நம்ம கிறிஸ்தவ ஜனங்களுக்கும் தெரியணும். மத்தேயு 1வது அதிகாரத்துல நம்ம பார்த்தா அவர் எழுதின தலைமுறைகள் 42 தலைமுறைகள் எழுதியிருக்கார். அதுக்கு கீழே லூக்கா எழுதினதை பார்த்தா 77 தலைமுறைகள் எழுதியிருக்கார். மத்தேயு 42, லூக்கா 77. மத்தேயு ஏன் 42 எழுதினார் அப்படின்னா, இயேசுவை யூதருக்கு தான் ராஜாவாக சொல்றதுக்கு தான் மத்தேயு வந்து சுவிசேஷம் எழுதுகிறார். அதனால தான் அதில் தொடங்கும் போதே சொல்வார், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கேன்னு சாஸ்திரிகள் வந்து கேட்டதாக தெளிவா. இது எந்த சுவிசேஷம், மற்ற 3 சுவிசேஷங்களுமே சொல்லாத ஒரு விஷயம், யூதருக்கு ராஜா அப்படிங்கிறத சொல்றது வந்து மத்தேயு சொல்றார். ஏன் அப்படி மத்தேயு வந்து யூதர்களுக்கு ராஜாவாட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஆபிரகாமத்தான் இவங்க எங்கள் பிதான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யூதர்கள் எப்பவுமே ஆபிரகாமத்தான் எங்கள் பிதா. அதுக்கு முன்னாடி இருந்த யாரையுமே அவங்க வந்து எங்கள் பிதான்னு சொல்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆட்கள் இல்லை. ஆனா யோவான் 8:39 வாசிக்க பார்க்கலாம்.
அதற்கு அவர்கள், ஆபிரகாமே, ஆபிரகாமே எங்கள் பிதா என்றார்கள்.
ஆபிரகாமே எங்கள் பிதா அப்படின்ட்டு இவங்க சொல்றாங்க. அப்ப இவங்க வந்து ஆபிரகாமத்தான் பிதாவாக ஏற்றுக்கொண்டதுனால, அது மட்டும் இல்ல, அந்த கோத்திரங்களுக்கு தகப்பன் யார் அப்படின்னா ஆபிரகாம் தான். அப்ப யூதர்களுக்கு தகப்பன், ஆதி தகப்பன் ஆபிரகாம். அப்ப அந்த ஆபிரகாம் முதல் உள்ள இயேசு வரை உள்ள 42 தலைமுறைகளையும் மத்தேயு எழுதுறாரு. அவரு யூதர்களுக்காக சுவிசேஷம் எழுதுனாலதான் அந்த 42 தலைமுறைகளை மட்டும் எழுதுறாரு. ஆனா லூக்கா அப்படி இல்லை. லூக்காவுடைய பெயரே லூக்கா, லூக்கானாகிய கிரேக்க பெயர், அது வந்து யூதர்களுடைய பெயர் இல்லை. 40 ஆசிரியர்கள் இந்த வேதாகமத்தை எழுதுனாங்கன்னு சொன்னா 40 ஆசிரியர்களையும் ஒரே ஒருத்தர் தான் யூதர் இல்லாதவர் இருந்தார், அது லூக்கா மட்டும்தான். வேற எல்லாரும் யூதர்கள். அப்ப இவங்க அதனால தான் அவர் லூக்கா யாருக்கு எழுதுறாங்கிறத கூட லூக்கா 1:1 அழகா சொல்றாரு, மகா கனம் பொருந்திய தெயாப்பிலுவுக்கு எழுதுறாரு.
தெயோப்பிலுவே.
அப்ப தெயாப்பிலுங்கிறவர் வந்து ஒரு கிரேக்க அதிகாரி, இயேசு காலத்துல இருந்த ஒரு கிரேக்க அதிகாரி. அப்ப அவர் கிரேக்கர்களுக்காக எழுதுறாரு. கிரேக்கர்களுக்காக எப்படி எழுதுறாருன்னா, அவர் மத்தேயு வந்து யூதர்களுக்கு ராஜாவாக எழுதினார், இவர் வந்து கிரேக்கர்களுக்கு மனுஷகுமாரனாக, மனுஷகுமாரனா மனிதனாக பிறந்து வந்தவராக அவர் காட்டுறார். அந்த காலத்துல யூதர்களை விட பெரிய அறிவாளிகள் யாரு? அந்த அங்க இருந்த கிரேக்கர்கள். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி பிதாகரஸ், சாக்ரடீஸ், புளோட்டோ, அரிஸ்டாட்டில் இப்படிப்பட்ட பெரிய பெரிய வித்வான்கள், தத்துவ வித்வான்கள், இவங்க எல்லாம் சரித்திர நிபுணர்கள், என்னதெல்லாம் உண்டோ எல்லாத்தையுமே தெளிவாக அந்த யாருக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க, கிரேக்கர்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்போ இதனால இந்த கிரேக்கர்கள்கிட்ட வந்து எல்லா விஷயமும் ஒரு விஷயம் சொல்லணும்னா தொடக்கம் முதலே சொல்லணும். அந்த சரித்திரத்திலிருந்து தொடங்கி முடியது வரைக்கும் சொன்னா மட்டும்தான் அவங்க என்ன செய்வாங்க, நம்புவாங்க. அதனால தான் இவர் வந்து வெறும் ஆபிரகாமிலிருந்து தலைமுறையை தொடங்காம இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாக எப்படி வந்தாருங்கிறத ஆதி தகப்பன் ஆதாம் முதல் 77 தலைமுறைகளை எழுதி வைக்கிறார். அதனாலதான் அவர் ஆபிரகாம் முதல் எழுதுனால 42 தலைமுறை. இவர் வந்து அப்படி இல்லை, இவர் எழுதுறது 77 தலைமுறைகள் ஆதாம் முதல் அந்த தொடக்கம் முதல் உள்ள எல்லா காரியங்களையும் நல்லா நம்புவாங்கிறதுனால அவர் அப்படி எழுதினார். அப்போ இப்போ இந்த இஸ்லாமியர் போட்ட வீடியோவில் அவருக்கு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, மத்தேயு 1வது அதிகாரம் 16 வசனத்துல ஒரு விஷயம் சொல்லப்படும். மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான். அப்ப யோசேப்புக்கு அப்பா யாக்கோபு. லூக்கா 3:23 என்ன சொல்லுது? யோசேப்பு ஏலியின் குமாரன். இவர் சொல்றாரு ஏலியின் குமாரன், அவரு சொல்றாரு யாக்கோபுக்கு குமாரன். அப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம். பைபிள் ஏமாத்து வேலையா? அது பார்க்கக்கூடிய பந்தேகாசுக்காரங்களுக்கும் தோணி போகக்கூடிய ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் யார் வரைக்கும் தலைமுறையை கரெக்டா எழுதுறாங்கன்னா, தாவீது வரைக்கும் மத்தேயும் லூக்காவும் ஒரே தலைமுறை எழுதுறாங்க. ஒரே தலைமுறை, ஒரு இதுக்கும் வித்தியாசம், பேர் வித்தியாசம் இருக்காது. ஆனா தாவீது வந்த உடனேயே தாவீதுக்கு பிறகு மத்தேயு சொல்லக்கூடிய தலைமுறை எது அப்படின்னு சொன்னா சாலமோனின் தலைமுறை. அந்த தாவீதுக்கு அப்புறமா ராஜாவாக இருந்தது சாலமோன். அப்ப சாலமோனுடைய தலைமுறை, ஏன்னா இயேசு கிறிஸ்து ராஜாவாக வருவார், ராஜ வம்சத்துல வருவார், அவர் யூத ராஜசிங்கம் இப்படின்னு சொல்லி ஏற்கனவே 6 புஸ்தகங்கள்ல தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருந்தது. அப்ப அந்த 6 புஸ்தகங்கள் வழியாக அவர் வந்து ராஜா தான் அப்படிங்கிறத யூதர்களுக்கு காட்டணும். அப்ப அந்த தீர்க்க தரிசனத்தின் படிதான் வந்தாருங்கிறத காட்டணும். அப்ப அதனால அந்த ராஜ பரம்பரையை இந்த தாவீதுக்கு பிறகு சாலமோன், சாலமோனுக்கு பிறகு ரெகொபெயாம், அப்படி அந்த ராஜ பரம்பரையை யார் கொண்டு வருவார்? அந்த ராஜ வம்சத்தை அப்படியே கொண்டு வர்றார். அப்படியே கொண்டு வரும்போது அதுல தான் யோசேப்புடைய தகப்பன் யாரு?
ஏலி, யாக்கோபு,
யாக்கோபு. யாக்கோபு மத்தேயு இப்படி. லூக்கா யாரை கொண்டு வருகிறார் அப்படின்னு சொன்னா, தாவீதோட ஸ்டாப் பண்ணவர் தாவீதுக்கு மகனாக சாலமோனை கொண்டு வரல, நாத்தான்ங்கிறவரை கொண்டு வர்றார்.
தான்,
நாத்தான். அப்ப இதுல தான் வித்தியாசம் ஆரம்பிக்கும். யாரு? அவரு சொல்றது சாலமோனை ராஜவம்சத்தை, இவர் சொல்றது நாத்தான்ங்கிறவரை.
நாத்தான்.
நாத்தான் வந்து ராஜா கிடையாது. ராஜா வந்து அந்த 4 பிள்ளைகள்ல ஒருத்தனா தான் இருந்தார் அப்படின்னு சொன்னா சந்தேகம் வரும். மற்ற இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சந்தேகம் வரும், சாலமோனும் நாத்தானும் தாவீதுக்கு பிறந்தவங்க தானா அப்படிங்கிறது. அது 1 நாளாகமம் 3:5 எடுத்து வாசிங்க.
எருசலேமில் அவனுக்கு பிறந்தவர்கள் அம்மியேலின் குமாரத்தி ஆகிய பத்சுவாளிடத்தில் சிமியா, சோபாப், நாத்தான், சாலமோன் என்னும் 4 பேரும்.
ம் ஆ ஆ ம் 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 4 பேர் பிறக்கிறாங்க. ஒன்னு நாத்தான், நாத்தானுக்கு அடுத்ததான் யார் பிறக்கிறா? சாலமோன். அப்ப இவங்க 2 பேருமே யாருக்கு பிள்ளைகள்? தாவீது ராஜாவுக்கு பத்சேபாளிடம் பிறந்த பிள்ளைகள். தாவீது ராஜா. அதனாலதான் மத்தேயு 1வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனத்துல நம்ம அதுல வாசித்து பார்த்தோம்னா, தாவீது ராஜா உரியாவின் மனைவியுடன் பெற்ற சாலமோன்.
சாலமோனை
அப்படிதானே? சாலமோன். அப்ப சாலமோனுக்கு அடுத்தது சாலமோன் ரெகொபெயாமை பெற்றான்னு போட்டிருக்கு.
பெற்றார்.
அப்ப அடுத்த ராஜா யார் தான்? சாலமோனுக்கு அடுத்த ராஜா ரெகொபெயாம். ஆனா லூக்கா 3:31 வாசிங்க.
எலியாக்கிம் மெலேயாலின் குமாரன், மெலேயா மைனாயின் குமாரன், மைனான் மாத்தாத்தாவின் குமாரன், மாத்தாத்தா நாத்தானின் குமாரன்.
ம் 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 ஆ ம் ஆ யாருக்காகமா? நாத்தானின் குமாரன் யாரு? மாத்தாத்தா.
மாத்தாத்தான்
இது அங்க மத்தேயு சுவிசேஷத்துல வந்திருக்கா?
இல்ல,
வரல, வராது. ஏன்னு சொன்னா நாத்தானின் வழியுள்ள பரம்பரை எழுதுறது யாரு? லூக்கா எழுதுறார். அந்த சாலமோனுக்கு அந்த வழியுள்ள பரம்பரை எழுதுறது யாரு? அவர் மத்தேயு எழுதுகிறார்.
மத்தேயு.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் எழுதுறாங்க. ரெண்டு பேருமே அந்த இவருக்கு பிறகு, அதாவது தாவீதுக்கு பிறகு ஒரு ஆள் சாலமோன், சாலமோனுக்கு மகன் ரெகொபெயாம். இன்னொருத்தர் லூக்கா சொல்றாரு தாவீதுக்கு மகன் நாத்தான், நாத்தானுக்கு மகன் மாத்தாத்தா. அப்ப இப்படி இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல தான் டேன் பண்றாங்க. அப்ப ஏன் டேன் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த லூக்கா சுவிசேஷத்துல சொல்லப்படுகிற இந்த ஏலி யோசேப்பின் தகப்பன் அப்படின்னு சொல்லப்படுகிற ஏலி வந்து யோசேப்பின் தகப்பன் இல்லை, மரியாளின் தகப்பன். அப்ப மரியாளின் தகப்பன் அப்படின்னு சொன்னா ஏன் எழுதாம அதை யோசேப்பின் தகப்பன் அப்படின்னு எழுதணும் அப்படின்னு சொன்னா, இப்போ யூத முறைப்படி ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, ஒரு சம்பந்தம் பார்க்க போனாலும் சரி, அங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல உன்னுடைய பரம்பரை பட்டியலை எடுத்து வை. அதாவது அதனால தான் இவ்வளவு தெளிவாக பரம்பரை பட்டியல் நம்ம 77 தலைமுறை அங்கே இருக்குது, அவங்க லிஸ்ட்லேருந்து எடுத்தனால. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, முதல்ல பரம்பரை பட்டியலை எடுத்து வைக்கணும். அந்த யூதர்களுடைய லிஸ்டிலேயே பெண்களுடைய பெயர்கள் குறிக்கப்படாது. ஆண் வாரிசு இல்லாத வீடுகளில் இப்போ பெண் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொன்னா, அந்த வீட்டுக்கு வரக்கூடிய மருமகனுடைய பேரு அங்கே இருக்கும், அந்த லிஸ்ட்ல இருக்கும். அப்போ மரியாளுடைய வீட்டில் வந்த மருமகன் யாரு? யோசேப்பு. அப்ப யோசேப்புக்கு பேரு எதில் படுறது? ஏலியின் மகன்கிற பேர்ல, ஏலிங்கிறது மரியாளோட அப்பா. ஆனா அவருடைய பேர் இந்த லிஸ்ட்ல எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அவருடைய மகனாக இந்த யோசேப்பு தான் அதுல எழுதி வச்சிருக்கு. இதுல ஏன் எழுதி வச்சிருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த பெண் பிள்ளைகளுடைய பேரு நீங்க அந்த லிஸ்ட் முழுசும் எடுத்து பார்த்தா, அட்டவணையில பார்த்தா ஒரு பெண்ணுக்கு பேர் கூட எதுல இருக்காது? லூக்கா எழுதின பட்டியலில் இருக்காது. நீங்க எடுத்து பாருங்க, லூக்கா எழுதின பட்டியலில் ஒரு பெண்கள் கூட இருக்காது. ஆனால் மத்தேயு எழுதின அந்த வம்சாவளி பட்டியலில் 4 மரியாளோட சேர்த்து 5 பெண்களுடைய பேர் இருக்கும். பெண்களுடைய பெயர்கள் இருக்கும். யாரெல்லாம் அப்படின்னா, தாமார், ராகாப், ரூத், உரியாவின் மனைவி மரியாள். இப்படி 4 பேருடைய பேர் அந்த பட்டியலை நீங்க முதல் அதிகாரத்திலேயே எடுத்து வாசித்தா பெண்களுடைய பேர் இருக்கும். அது ஏன் அப்படி மத்தேயு எழுதினார் அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஆபிரகாம்கிட்ட வாக்கு கொடுத்தார். ஆதியாகமம் 12:3 வாசிங்க.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ பூமியில் உள்ள யூதர்கள் மட்டும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் இல்லை அவருக்கு கொடுத்தது, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன் மூலம் ஆசீர்வதிக்கப்படும். அப்போ இந்த கோத்திரத்தின் மூலம் ஆசீர்வதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்றது தான் மத்தேயு வந்து அந்த பெண்களை கொண்டு எழுதினார். அப்ப அதே போல ஏசாயா 49:6 ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக. ஏறா இயேசு கிறிஸ்துவ யூதர்களுக்கு மட்டுமல்ல ஜாதிகளுக்கே ஒளியாக வைப்பேன் அப்படின்னு தீர்க்க தரிசனம் அங்கே சொல்லப்பட்டிருந்தது. அப்ப இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறணும்னா இயேசுவுடைய பரம்பரையில புறஜாதி பெண்களும் என்ன செய்திருக்கணும்? கண்டிப்பா வந்திருக்கணும். அது தெய்வ திட்டமாக இருந்தது. அப்போ புறஜாதி பெண்கள்னு இது யார் இந்த இதுல வந்திருக்கான்னு பார்த்தா அந்த 5 பெண்கள்ல ஒன்று மரியாள் வந்து ஒரிஜினல் யூத பெண், உரியாவின் மனைவி இவ வந்து ஒரிஜினல் யூத பெண். ஆனா மற்ற 3 பேர் தாமார், ராகாப், ரூத் 3 பேருமே புறஜாதி பெண்கள், இஸ்ரேல் பெண்கள் கிடையாது. அவங்க 3 பேருமே வேற ஜாதி பெண்களா இருந்தாங்க. ஆனாலும் அதுக்கு முன்னாடியே சங்கீதம் 87:4-5 ஒரு விஷயத்தை சொல்லப்பட்டிருந்தது. அப்படி ராகாப்பு வரக்கூடிய இடத்துல இயேசு கிறிஸ்து பிறப்பாருங்கிற தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதுல ராகாப்புங்கிறவ கானானிய பெண், தாமாருங்கிறவ கானானிய பெண், ரூத்துங்கிறவ மோவாபிய பெண். 3 பெண்களும் எங்க உள்ளவங்க? சொந்த யூத ஜனம் இல்ல, புறஜாதி பெண்கள். அப்போ அதனால தான் அந்த வசனத்துல இப்ப வாசத்துல சொல்லியிருக்கு, சியோனை குறித்து இன்னான் இதிலே பிறந்தான் என்று உன்னதர் தாமே அதை ஸ்திரப்படுத்துவார் அப்படி அந்த வசனத்துல சொல்லியிருக்கார். ராகாப்புக்கு முதல் பேரை வந்து முதல்ல போட்டிருக்கு, போட்டுக்கிட்டு தான் அதுக்கு பின்னால் இந்த விஷயங்கள் எல்லாம் இவர் இதுல பிறப்பாருங்கிறத ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருந்தது. அப்ப மத்தேயு இந்த புறஜாதி பெண்களும் இந்த யூதர்களோடு கலந்துதான் அந்த இடத்துல இருந்து அந்த பரம்பரையில இருந்தா இயேசு கிறிஸ்து வாராருங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக தான் அவர் 5 பெண்கள், அதுல 2 பெண்கள் யூத பெண்கள், 3 பெண்கள் புறஜாதி பெண்கள், அதுவெல்லாம் கொண்டு வந்தார். ஆனா லூக்கா அப்படி கிடையாது. லூக்கா எழுதின அந்த பாரம்பரிய பரப்படி, அதாவது யூதர்கள் எப்படி லிஸ்ட் வச்சிருந்தாங்களோ அந்த லிஸ்ட்டை தான் அவர் எடுத்தார். அதுல என்னன்னு சொன்னா ஒரு நாள் பெண்களுடைய பேரு வராது. அந்த பெண்களுடைய பேர் இருக்க இல்லாததுனால அவர் என்ன சொன்னா அந்த வம்சாவளி பட்டியலில், லூக்காவுடைய வம்சாவளி பட்டியலில் பெண்களுடைய பேரு இல்லை. இவர் வந்து யோசேப்பு, அதாவது யோசேப்புடைய அப்பா யாக்கோபுன்னு சொல்றது யூத ராஜகுலத்தின் வழி. அதே போல யோசேப்புடைய அப்பா ஏலிங்கிறது மரியாள் வழியாக வந்த இன்னொரு வழி. ஏன்னா நீங்க அந்த இதுல தாவீதுக்கு பரவுள்ளதை பார்த்தா எல்லாமே இதுல வேற பேர், அதுல இருக்கிறது அவ்வளவுமா வேற பேர். அதுதான் நான் முதல்ல சொன்னேன், உமது வசனத்தை நான் அறியும்படி என் கண்களை நீர் திறந்தருளும்.
திறந்தருளும்.
அல்லேலூயா. கண்கள் திறந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் இந்த மாதிரிப்பட்ட வேதம். இல்லைன்னா இதே மாதிரி எதையாவது சொல்லி ஜனங்களை குழப்பி நரகத்துக்கு தான் தள்ளுவாங்களே தவிர, அதனால இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு சரியான சில பதிலடிகள் கொடுக்கணும்.